Welcome to one by two family. Telangana மாநிலத்தோட தலைநகராக இருக்க ஹைதராபாத்தில் இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு கொடூரமான ஒரு கொலை க கொலை வழக்கை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். குருமூர்த்திங்கிறவர் மாதவிங்கிற தான் மனைவியை அடிச்சே கொன்றிருக்காருங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் பதினஞ்சு வருஷம் ஒன்றா வாழ்ந்திருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்களும் இருக்கு. இப்படி இருக்க சூழ்நிலையில குருமூர்த்தி ஒரு ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி. இவர் தான் மனைவியை ஓவரா சந்தேகப்பட்டு அவங்கள அடிச்சே கொன்றிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்கள துண்டு துண்டா வெட்டி அம்மியில வச்சு அரைச்சி குக்கர்ல வச்சு வேக வச்சு பக்கத்துல இருக்க ஏரியில இருக்க மீன்களுக்கு இரையா போட்டிருக்காருங்க. இது என்ன விதமான மனநிலைன்னே தெரியல. எப்படிங்க ஒரு மனுஷன் தான் மனைவியோட பதினஞ்சு வருஷம் ஒன்னா வாழ்ந்த இவ்வளோ கொடூரமா கொல்ல முடியும்? இதை யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குங்க. நிஜமாலுமே சொல்றேன், இந்த மாதிரி ஒரு ஆளை நீங்க பக்கத்துல இருந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த வழக்கோட முழு விஷயத்தையும் நான் இன்னொரு காணொலியில சொல்றேன். இதை பத்தி பேசணும்னு நினைக்கும் போதே ரொம்ப வருத்தமா இருக்கு. இதை பேசணும்னு நினைச்சதுக்கு ஒன் பை டூ சேனலுக்கு நன்றி.